சொந்தங்களே, நான் தான் உங்கள் Thirupalai valarmathi செல்லப்பிள்ளை, சரிங்களா? ஆயா வந்து திருப்பாலைக்கு வந்து 2 நாள் ஆச்சுப்பா. 2 நாள் அந்த பையங்களுக்கு திருப்தியாக சாப்பாடு சமைச்சு போட்டேன். இன்றைக்கி வந்து என்ன சமைச்சேன்னு சொன்னால், சாப்பாடு சமைச்சிட்டு சாம்பார் வச்சுட்டு புடலங்காய் கூட்டு மாதிரி வச்சு நல்லா சூப்பர் கூட்டு வச்சேன். அதுக்கப்புறம் ஒரு 100 ரூபாய்க்கு சிக்கன் வாங்கிட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு பொரிச்சு கொடுத்துட்டு வச்சுட்டேன்ப்பா. எல்லாத்தையும் வச்சுட்டேன், காட்டுறேன். பிரிட்ஜிலையும் மசால் தடவி உள்ளே வச்சுருக்கேன், அவங்க எடுத்து சாப்பிட்டுக்குருவாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்பா கடவுளே முருகா வாழ வந்தம்மா எல்லாரும் வாங்க துணைக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வேலையை தொடருவோம். நான் வந்து பிச்சைக்காரின்னு சொல்லலை, இல்லாதவன்னு சொல்லலை. வாழ்ந்த இடம், எங்களை வளர்த்த இடம். எங்கள் அம்மா அப்பாட்ட நாங்கள் வளரல, எங்கள் தாத்தா பாட்டி தான் வளர்த்தாங்க. அவங்க வந்து நல்லா வளர்த்தாங்க வச்சாங்க. அது நான் சரிங்களா, அந்த மேட்ரு வேணாம். எங்கள் தாத்தா பாட்டி தான் வளர்த்தாங்க. வளர்த்து அதுக்கப்புறம் நல்லபடியாக இருந்தோம். நல்லபடியாக இருந்து எங்கள் மாமாவுக்கு தான் கல்யாணம் முடித்தோம். கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவர்கிட்ட வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கரண்ட் இல்லாத வீட்டில் ஒரு குடிசையில் 4 பிள்ளைங்களோட ஒரு புறம்போக்கில் குடிசை போட்டு குடியிருந்தோம்ப்பா. இருந்துட்டு அதுக்கப்புறம் சின்ன நான் வேலைக்கு போய் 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 பிள்ளைகளை இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் அப்புறம் இறந்துட்டார். இறந்த பிறகு நான் தான் வேலைக்கு போய் எப்படியோ வளர்த்துட்டேன். படிக்க வைக்கலை, ரொம்ப படிக்க வைக்கலை. அதுதான் ஒரு மன வருத்தமே. என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளைகள் தானே, சொல்லித்தானே ஆகணும். படிக்க வைக்கலை, எனக்கு அது ரொம்ப மன வருத்தம், ரொம்ப இதாக இருக்குது. சொத்து சுகம் அதெல்லாம் மீறி நம்ம பிள்ளைகளுக்கு படிப்பு இருந்துச்சுன்னா இன்றைக்கி அது நல்லா இருந்திருக்குங்க. நான் வந்து படிக்க வைக்கலப்பா. படிக்க வச்சேன், நல்லா படிக்கிற பிள்ளைங்க தான். அது எனக்கு புரியலை. எனக்கு நான் அதாவது படிக்கலை என்னென்னு விட்டுட்டேன். அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பயலுக 2 பேரும் இப்போ தனியாக தான் இங்கே இருக்காங்க பாவம். நான் வந்து வியாபாரத்துக்கு போகணும். நீங்கள் நான் நினைக்கிறீங்க நான் கோடீஸ்வரின்னு நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. நான் பணக்காரி தான், பணக்காரி தான். நான் வந்து இல்லாதவெல்லாம் கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் கிடையாது. எங்கள் சூழ்நிலை வேறு வேறு மாதிரி இருக்குது. அன்றாடம் இப்போ எல்லாம் உழைச்சாதான்ப்பா எங்களுக்கு சாப்பாடு. அதனால தான் ஏதோ யூடியூப்காரங்கிட்ட நீங்கள் கொடுக்குறத வச்சுக்கிட்டு நான் சமாளிக்கிறேன். இல்லாட்டிட்டு சத்தியமாக சொல்கிறேன், என் வாழ்க்கையே வேறு லெவலுக்கு போயிருக்கும். கஷ்டப்பட்டிருப்பேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். நீங்கள் யூடியூப்பில் இருக்க சொந்தங்கள் வந்து எனக்கு கொடுத்து உதவுறனால தான் நான் நல்லா இருக்கேன். ஆனால் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் சும்மா கொடுக்க சும்மா கொடுக்கல. நீங்கள் பார்க்குறீங்க, ஒன்று ஒன்று நடக்கிறதெல்லாம் பார்க்குறனால தான் எனக்கு செய்கிறீங்க. என் பேரம்பேத்திகளுக்கு எல்லா பேர்த்துக்குமே என்னுடைய வாழ்க்கையை பற்றி எல்லாமே தெரியும். சும்மா எதுவும் செய்ய மாட்டாங்க. பிறந்த நாள் வந்தால் எனக்கு செய்வாங்க. அவங்களுக்கு கல்யாண நாள் வந்தால் எனக்கு ஆயாவுக்கு உதவி பண்ணுறாங்க. ஏதோ சம்பளம் எடுத்தாலும் ஏதோ ஒரு சூப்பர் சாட்டோ ஒரு ஜிபிஏவோ ஏதோ பண்ணி ஏதோ சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா. அதனால் வந்து நான் வந்து எதையும் சொல்லி நான் ஏமாற்றலை, சரிங்களா? ஏதோ கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான். ஒரு வீடு நமக்கு சொந்தமாக இருக்குன்னு சொன்னால் அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான். அதை வந்து கடைசி வரைக்கும் இந்த பிள்ளைங்க கொண்டு போகணும். அதைத்தான் நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன். கடவுளே, தெய்வமே, இந்த சபரி தீபக்கை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டு இருக்கட்டும். நான் வியாபாரத்துக்கு போகிறேன்ப்பா. பிள்ளையாரப்பா, வாழ வந்தம்மா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. இந்த வர தை பிறக்கிறதுக்குள்ளே இந்த 4 பிள்ளைங்களும் ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இந்த தெய்வந்தான் மனசை மாற்றி அதுகளெல்லாம் ஒன்று சேர்க்கணும். என்ன சொல்கிறது, அக்கா அக்கா பிரிஞ்சு போய் இருக்காங்கப்பா. எல்லா பிள்ளைங்களும் அக்கா அக்கா பிரிஞ்சிருக்காங்க. யாருமே ஒற்றுமையாக இல்லை. அதான் ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாம அந்த பிள்ளைய இப்படி இருக்குங்க, சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன், குழந்தையா இருக்கும் போது அண்ணன் தம்பி அப்படின்னு இருக்கலாம். அதாவது கல்யாணம் முடிச்சு போயிருச்சுங்கன்னா அவங்கவுங்க பொழப்பத்தான் அவங்க பார்க்கணும். அதை தான் சொல்லுவேன் எல்லா பிள்ளைகள்ட்டையுமே, அவங்கவுங்க பொழப்ப அவங்க பாருங்க, சரிங்களா அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்கு கோவிப்பாங்க அந்த பிள்ளைங்க. என்ன அவங்க அவங்க பொழப்ப அவங்க பார்க்க சொன்னால் எல்லா பேரும் ஒன்றா இருக்க முடியுமா? முடியாது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தாங்கன்னா அவங்கவுங்க வாழ்வாதாரத்துக்கு அவங்க சேமிப்பு வைப்பாங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்கன்னு சொல்லத்தான் செய்வோம். இதெல்லாம் தப்பாக எடுக்கக்கூடாது. அதனால் நான் கிளம்பிட்டேன். சபரி தீபுக்கு விட்டுட்டு நான் கிளம்புறேன்ப்பா. ஏன்னா நான் வியாபாரத்துக்கு போகணும்ப்பா. வியாபாரத்துக்கு போனால் தான் எனக்கு காசு. அப்புறம் இப்போ போய் நான் ரீசார்ஜ் வேறு பண்ணணும். செல்லில் ஜிபியில் காசு இல்லை, இல்லாட்டி நான் போட்டு விட்ருவேன் நேரடியாக. அங்கே வந்து நம்ம ஏர்டெல்லில் சுவேதான்னு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுகிட்ட போய் நான் போய் ரீசார்ஜ் பண்ணணும். சரியா மக்களே, என் வீடியோவை பாருங்கள். உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். யூடியூப்பில் வந்த பிறகு தான் எனக்கே உங்கள்கிட்ட மன கஷ்டத்தெல்லாம் சொல்லி நல்லது கெட்டதை பேசி உங்கள்கிட்ட இருந்து ஒரு சில நல்லது கெட்டதுகளை நான் கேட்டு புரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு அவ்வளவாலாம் விவரம் தெரியாதுப்பா, சரிங்களா? என்னடி ஆயா உனக்கு ஒன்றுமே தெரியாதான்னு கேட்காதீங்க. நிஜமாவே எனக்கு ரொம்ப விஷயங்கள் தெரியாதனால தான் வாழ்க்கையில் எவ்வளவோ தோற்று போயிட்டு உக்காந்துருக்கிறேன். கடவுள் வந்து யார் யாருக்கு எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கும்போது கொடுக்கும். கொடுக்கவே கூடாதுன்னா அது கொடுக்காது. அது எங்களுக்கு எல்லா செல்வங்களையும் கொடுத்துருக்கு. குழந்த செல்வம் எல்லா செல்வங்களையும் கொடுத்துருக்கு என்னப்பா. அதனால் வந்து அதை நான் இனிமேல் கரெக்டாக கொண்டு போகணும். நான் வியாபாரம் பார்க்க போகிறேன். போயிட்டு அப்படியே நீ என்னைக்கு வரேன்னு தெரியல. 10 ரூபா சம்பாரிச்சா தான் நான் என் கையில் காசு. நான் வந்து கோடி கோடியாக கையில் வச்சுக்கிட்டு வியாபாரத்துக்கு போகலை. ராமேஸ்வரத்து வரைக்கும் அலைஞ்சு கருவாடு வாங்கிட்டு வரேன். மதுரையில் கருவாடு வாங்கினா கம்மியாக தருவாங்க, விலை கூட தருவாங்க, பழசாக இருக்கும். அதை நம்ம வச்சு விற்க முடியாது. அதனால தான் நான் ராமேஸ்வரத்துக்கு போகிறேன், சரிங்களா? ராமேஸ்வரம்னா ஒரு 3 மணி நேரம் ஒரு நாள் ஆகும். போயிட்டு நான் வந்து அதை சேஃப்டி பண்ணி அதை பச்சு நான் பத்திரப்படுத்தி வியாபாரத்துக்கு விற்கணும். மக்களுக்கு நல்ல பொருளை கொடுக்கணும். போன வட்டம் நான் முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்ல, அந்த அப்போ வந்து நகர கருவாடு அப்படியே ஒரே வீச்சமாக வீசிருச்சுப்பா. அதுக்கப்புறம் அந்த கருவாடை ஒரு 3 கிலோ இருக்கும்.
எனக்கு விலை அதிகமான போட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்படியே நான் கீழே கொட்டிட்டேன். நான் கூட நினச்சேன் காய போட்டு விற்றுருவோம்னு நினச்சேன். வாடை வந்துருச்சு. வாடை வந்ததை நம்ம மனுஷர்களுக்கு மக்களுக்கு கொடுத்து எது வேறு வாந்தி பேதி போயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே கொட்டிட்டேன்ப்பா. அந்த வீடியோ கூட நான் எடுத்து போடாமல் விட்டுட்டேன். சரிங்களா? அதனால் எந்த பொருளுமே நான் நல்ல பொருளாக தான் விற்பேன். காசு கம்மியாக தான் கொடுப்பேன். எனக்கு கருவாடு வியாபாரத்தில் விற்பேன், வந்து வாங்கி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் இப்போ வாங்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் சொந்தக்கார பிள்ளைங்கள்லாம், எங்கள் அக்கா, எங்கள் பெரியப்பா மகா, சித்தப்பா மகா, அவங்க எல்லாருமே இப்போ எனக்கு வியாபாரம்லாம் வாங்குறாங்கப்பா. கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறாங்க. நான் தான் முயற்சி பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் விற்கணும். விற்றா தான் எனக்கு காசு கிடைக்கும். சரிங்களா? இன்னும் சொல்கிறேன், நான் கையில் காசோ சேஃப்டி எதுவுமே இல்லை என்கிட்ட. எல்லாத்தையும் நான் பிள்ளைகளுக்கு தான் கொடுத்தேன். வேறு தவறான வழியில் யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன், வைக்க மாட்டேன். யார்கிட்டையும் தவறான பழக்கத்துலேயும் போக மாட்டேன். ஒரு சில நேரத்தில் வந்து எங்கள் சொந்தக்கார பொம்பளையாள் கூட தான் சேர்ந்துருந்தேன். இந்த முகேஷ் கூட சேர்ந்துக்கிட்டு இருந்தேன் பாருங்க, அது மாதிரி அவங்க பொம்பளையாள் கூட தான் சேர்ந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நான் ஒரு காலகட்ட சூழ்நிலை விலகி பிள்ளை குட்டின்னு வீடு வாசம்னு சொல்லிட்டு கடவுள் கொடுத்துச்சு. நான் அதை பயன்படுத்தி உக்காந்துருக்கிறப்ப இனிமேல் வந்து நம்ம நல்ல பாதையிலே போவோம், நல்லதே செய்வோம், நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம். எனக்கு ஒன்று புரியலையா நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அதை பற்றி எனக்கு சொல்லுங்கள். ஒரு சில அட்வைஸ் எனக்கு பண்ணுங்கள். எனக்கு நிஜமாவே நிறையா விஷயங்கள் தெரியாது. சரிங்களா பிள்ளைகளே? நீங்களாம் சின்ன பிள்ளைங்க தான். உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், ஒரு சில விஷயங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிருவேன். நான் என்ன நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறேன்லாம் பேச மாட்டேன், கேட்பேன். என் வீடியோவை முழுசாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் வந்து ஒரு வீடியோவை முழுசாக பார்த்தா தான் எனக்கு ஏதோ ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ அப்படி யூடியூப்லேருந்து காசு வரும். நான் உண்மையை சொல்கிறேன். இவளுக்கு போய் பார்க்குறதான்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க. அப்படி நினைக்காதீங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் காலை கையாக நினச்சி கும்பிட்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. அப்பா போயிட்டு வரேன்ப்பா நான்.